அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு தராவீஹ் 21 ஒற்றைப்படை இரவு. இன்ஷா அல்லாஹ் 10 நாள்களும் நமது பள்ளியில் கியாமுல் லைல் தொழுகை நடைபெறும். இன்ஷா அல்லாஹ் சரியாக 2:30 மணி அளவில் நமது பள்ளியில் கியாமுல் லைல் தொழுகை நடைபெறும். இன்றைய இரவு கூட லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம். இன்று வரைக்கும் அல்லாஹ்வுடைய கிருபையால் 25.75 ஜுசுக்கள் ஓதி நிறைவு செய்யப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். என்று ஓதப்பட்ட ஒரு சூரா, சூரா ஹுஜராத். நிறைய செய்திகள் இந்த சமூகத்திற்கு தேவையான, இந்த சமூகத்தை திருத்தக்கூடிய நிறைய செய்திகள் அல்லாஹ் இந்த சூறாவிலே நிறைய சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், வஇன் ஜாஅக்கும் ஃபாசிகுன் பினபையின் ஃபதபையனு. உங்களுக்கு வாட்ஸ்அப்பிலேயோ ஃபேஸ்புக்கிலேயோ ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற எல்லா வலைதளங்களிலும் உங்களுக்கு ஒரு செய்தி வந்தால் ஃபதபையனு, அந்த செய்தியை நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். அன் துசீபு கௌமம் பிஜஹாலா, அடுத்த நபர்களுக்கு அந்த செய்தியை நீங்கள் அனுப்புவதற்கு முன்பு அந்த செய்தி சரியானது தானா என்பதை முதலில் நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். இல்லை என்றால் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், நீங்கள் செய்த செயல் மிகப்பெரிய கைசேதத்தை ஏற்படுத்திவிடும் என்பதாக இறைவன் சொல்கிறான். இந்த சமூகத்தில் பார்க்கிறோம், நிறைய ஃபார்வர்ட் மெசேஜ்களை பார்க்கிறோம். கைக்கு கண்ணுக்கு கிடைத்தது எல்லாம் எல்லோருக்கும் பகிரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த செய்திகள் உண்மையானதா, அந்த செய்திகள் ஆதாரபூர்வமானதா என்ற எந்த விஷயங்களையும் கொஞ்சம் கூட கவனிக்காமல் செய்திகளை பரப்புவதில் முக்கியத்துவம் காட்டுவதை நாம் பார்க்க முடிகிறது. 2 நாட்களாக கூட சுனிதா வில்லியம்ஸ் சென்று வந்தார். அவரு அந்த மக்காவில் இருந்து சத்தத்தை எல்லாம் கேட்டார். சில அரபி வாசகங்கள் மட்டும் அவருக்கு கேட்டது என்ற செய்திகள் நிறைய இடங்களில் பகிர்வதை பார்க்க முடிகிறது. அதே போல இன்னொரு செய்தியும் பகிரப்படுகிறது. சுனிதா வில்லியம்ஸ் பகவத்கீதையை எடுத்து சென்றார், அதை படித்ததால் தான் இவ்வளவு காலம் அவரால் எடுக்க முடிந்தது என்ற செய்திகளும் கூட பரப்பப்படுவதை பார்க்க முடிகிறது. எது உண்மை, எது பொய், இது நம்பகத்தன்மையானதா என்ற செய்திகள் கொஞ்சம் குழப்பமாகத்தான் இருக்கிறது. சுனிதா வில்லியம்ஸ் எலான் மஸ்கோடு பேசிவிட்டார். எலான் மஸ்கும் புரிந்து கொண்டு நான் இதை என்னுடைய எக்ஸ்தல பதிவில் பதிவிடுகிறேன் என்பதாக சொல்லிவிட்டார் என்பதாக சமீப நாட்களாக சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு இறங்கியதிலிருந்து உண்மையிலே எதிர்பார்த்த ஒரு செய்திதான். கண்டிப்பாக மக்கா அவரை கண்டார், மதீனாவை கண்டார், வாக்கு சப்தம் கேட்டது, குர்ஆனுடைய அரபி வார்த்தை மட்டும் கேட்டது என்றெல்லாம் சொல்லுவார், பதிவு செய்யப்படும் என்று எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான் பரப்பப்படுகிறது. இந்த செய்தி ஊர்ஜிதமானதா உண்மையானதா என்று சொன்னால் அதில் மிகப்பெரிய தெளிவு இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபை, யாராவது ஒருவர் உங்களிடத்தில் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபத்தபையனு, அந்த செய்தி உண்மையானதா என்று நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். இல்லை என்றால் ஃபத்துஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், நீங்கள் செய்த செயல் மிகப்பெரிய கைசேதத்தை ஏற்படுத்திவிடும் என்று இறைவன் சொல்கிறான். இந்த ரமதான் மாசம் ஆரம்பிச்சாவே நாமளும் பார்க்கிறோம், வருஷம் வருஷம் யார் இந்த ரமலானை பற்றி நற்செயல் கூறுகிறாரோ, புனித ரமலான் ஆரம்பிக்க போகிறது என்று சொல்வாரோ, அவருக்கு சொர்க்கம் கடமையாகிவிட்டது, அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை பட்டா போட்டு எழுதிவிட்டார் என்ற செய்திகளையும் நாம் பகிர்வதை பார்க்க முடிகிறது. அதே போல இன்னும் சில செய்திகள் ஹதீசுகள் ரீதியாகவும் சில தவறான செய்திகள் பரப்பப்படுகிறது. தராவீஹ் ஒன்றாவது தராவீஹ் தொழுதால் அல்லாஹ் வைர மாளிகையை எழுப்புகிறார், இரண்டாவது தராவீஹ் தொழுதால் மாட மாளிகையில் அல்லாஹ் இருக்க செய்கிறான், மூன்றாவது தராவீஹ்க்கு இந்த சிறப்பு, அல்லாஹ் வைரங்களால் ஜொலித்து வைத்திருக்கிறான், நாலாவது தராவீஹ்க்கு பவள மாளிகையை தருகிறான் என்ற செய்திகளும் கூட பரப்பப்படுகிறது. இந்த செய்திகள் எல்லாம் ஹதீசுகள் என்ற அடிப்படையில் புனையப்பட்ட செய்திகள், ஏற்படுத்தப்பட்ட சில செய்திகள். இது போன்ற ஹதீசுகளில் சஹாபாக்களால் அறிவிக்கப்படாத பல செய்திகள் சமூகத்தில் பரப்பப்படுவதை பார்க்க முடிகிறது. இப்ப கூட இடையில கூட நான் கேள்விப்பட்டேன், நம்ம ஏன் இப்படி தக்பீர் கட்டுறோம்னு ஒருத்தர் கேட்டார். தெரியல, ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, நம்ம தக்பீர் கட்டுறோம், அதுல என்ன இருக்குது? இல்ல இல்ல, அந்த காலத்துல சஹாபாக்கள் எல்லாம் கைக்குள்ள ரெண்டு சிலையை வச்சிருந்தாங்களா, அப்படி தக்பீர் கட்டோட சிலை விழுந்துருங்கிறதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, இப்படி தக்பீர் கட்ட சொல்றாங்க. இது போன்ற சில தவறான செய்திகள் அது ஊர்ஜிதமானதா என்று அறியாமல் தகவல்களை பரப்புவதை சமூகத்தில் பார்க்க முடிகிறது. இந்த செய்தியை அல்லாஹ் வன்மையாக கண்டிக்கிறான் என்பதை இந்த திருமறை வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். நிறைய வசனங்கள் இந்த சூறாவிலே ரொம்ப அற்புதமான செய்திகளை சமூகத்திற்கு எடுத்து சொல்கிறது. இன்னும் ஒரு வசனத்தை கூட நாம் பார்க்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், லா யஸ்கரு கௌமும் மின் கௌமின் அஸா யகூனு கைரன் மின்ஹும் வலா நிசாஉம் மின் நிசாஇன் அஸா யகுன கைரன் மின்ஹுன்ன. அல்லாஹ் ஒரு அருமையான செய்தியை சொல்கிறான். நீங்கள் மீம்ஸ் கிரியேட் செய்ய வேண்டாம், நீங்கள் ட்ரோல் செய்ய வேண்டாம் என்று இறைவன் சொல்கிறான். எந்த ஒரு ஆணும் அடுத்த சமூகத்தை ட்ரோல் செய்ய வேண்டாம், மீம்ஸ் கிரியேட் செய்ய வேண்டாம். எந்த ஒரு பெண் மக்களும் அடுத்த சமூகத்தை மீம்ஸ் கிரியேட் ட்ரோல் செய்ய வேண்டாம், பரிகாசம் செய்ய வேண்டாம், ஏளனம் செய்ய வேண்டாம், எள்ளி நகையாட வேண்டாம் என்று இறைவன் திருமறையில் சொல்லி காட்டுகிறான்.
இன்னைக்கு சமூகத்துல பார்த்தா யூடியூப்கள்ல நம்ம பார்த்தோம்னு சொன்னாலும் பேஸ்புக்ல பார்த்தோம்னு சொன்னாலும் ரொம்ப விசித்திரமான செய்திகளை நாம் பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. யாரையெல்லாம் பிடிக்காதோ அவர்களை சில சித்தரித்து அவர்களை ட்ரோல் செய்கிறோம் என்ற பெயரில் சில விஷயங்களை உள்ளே புகுத்தி செய்வதை பார்க்க முடிகிறது. இஸ்லாமிய ஷரீஅத்து திருமறை குர்ஆன் 1400 வருடங்களுக்கு முன்பே உங்களுக்கு அவர்கள் கெடுதி செய்திருந்தாலும், அவர்கள் உங்கள் எதிரியாக இருந்தாலும், காபிராக இருந்தாலும், யாராக இருந்தாலும் நீங்கள் யாரையும் எள்ளி நகையாட வேண்டாம், நீங்கள் யாரையும் பரிகாசம் செய்ய வேண்டாம், நீங்கள் யாரையும் ஏளனம் செய்ய வேண்டாம், ஆண் வர்க்கத்தினர் பெண் வர்க்கத்தினரை செய்ய வேண்டாம், ஒரு வர்க்கம் அடுத்த சமூகத்தை பரிகாசம் செய்ய வேண்டாம், ஒரு பெண் சமூகம் அடுத்த சமூகத்தை பரிகாசம் செய்ய வேண்டாம் என்ற செய்தியை இறைவன் அழகாக சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. ரொம்ப அற்புதமான செய்தியை அல்லாஹ் 1400 வருடங்களுக்கு முன்பே கூறிவிட்டான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு சமூகத்துல பார்க்கிறோம், யாரை பிடிக்கலையோ ட்ரோல் மாதிரி போட்டு அவர்களை எடிட் செய்து ஒரு அசிங்கமான தோற்றத்திலே உண்டாக்கி அவர்களை பற்றிய சில தவறான செய்திகளை பேசுவதிலேயே மும்முரம் காட்டி அடுத்து அவர்களை பற்றிய தவறான அவதூறுகளையும் பரப்புவதை பார்க்க முடிகிறது. நமக்கு எதிரியாக இருந்தாலும் நமக்கு பிடிக்காதவர்களாக இருந்தாலும் ட்ரோல் செய்வதை, மீம்ஸ், தவறான மீம்ஸ்களை கிரியேட் செய்வதை இஸ்லாமிய ஷரீஅத்து வன்மையாக கண்டிக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு உம்மு சலமா ரலியல்லாஹுவை பார்த்து இன்னஹா ஜமீலா லௌலா அன்னஹா கசீரா, ஆளு கொஞ்சம் குட்ட, கொஞ்சம் அழகாக இருக்கிற ஆளு குட்டச்சிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். யா ஆயிஷா லவ் முசிஜ கவுலக்க, உன்னுடைய வார்த்தையை கடலில் கரைத்தால் கடல் கூட சாக்கடையாக மாறிவிடும் என்று பெருமானார் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹுவை கண்டித்த செய்திகளையும் கூட நாம் பார்க்க முடிகிறது என்று சொன்னால், இறைவன் இது போன்ற செய்திகளை சமூகத்திற்கு சொல்கிறான். இது போன்ற செய்திகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக இறைவன் சொல்லுகிறான். ஆகவே இது போன்ற அனாவசியமான செயல்களில் சமூகம் ஈடுபடுவதை நாம் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும், இதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்ற செய்திகளை அல்லாஹ் சொல்கிறான். கேட்டதைப்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதே போல ஒரு செய்தி, இன்ஷா அல்லாஹ் ரமதானினுடைய கடைசி பத்து ஆரம்பிச்சிருச்சு. நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும், சொர்க்கத்தை கேட்க வேண்டும், இந்த துஆவை அதிகம் ஓத வேண்டும். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக الجنة ونعوذ بك من النار. اللهم أعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. இந்த துஆவை தமிழிலும் ஓதலாம், அரபியிலும் ஓதலாம். யா அல்லாஹ், எனக்கு சொர்க்கத்தை கொடுத்து நரகத்தை விட்டும் என்னை காப்பாற்றி விடு, என்னை அகற்றி விடு ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் இறையஞ்ச வேண்டும். ஆகவே இதையும் நாம் ஓர்மை வைத்து ஓதுவதற்கு முயற்சிப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.